நமஸ்காரம். நீங்க மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களா? இந்த பதிவு உங்களுக்கு தான். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான வாழ்வில் வெற்றி பெறுவதற்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். விக்னங்களை போக்கும் விநாயகர் வழிபாடு அடிக்கடி செய்துண்டு வரணும். விநாயகர் ஆலயத்தில் இருக்கும் மூஷிக வாகனத்திற்கு பொட்டுக்கடலை, கரும்பு சர்க்கரை, பொறி இதெல்லாம் படைச்சுண்டு வரவாளுக்கு பான்சஸ் பண்ணணும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணணும். கர்ப்பிணி பெண்களை உங்கள் வீட்டுக்கு அழைச்சிண்டு வந்து அவளுக்கு உரிய மரியாதை செலுத்தி உணவு தானம் பண்ணணும். எங்கெல்லாம் ஆலமரம் இருக்கிறதோ அந்த ஆலமரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீர் ஊற்றி வழிபாடு பண்ணணும். ஆலமரத்தோட இலைகளை வந்து பார்த்திங்கன்னா லேமினேஷன் பண்ணி ஃபர்ஸ்லேயோ இல்லை பேக்கெட்லேயோ நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். Thank you so much.